Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸை ஸ்டார்ட் பண்ண போறோம். இன்னைக்கு 12th மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter matrix and determinants தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஏற்கனவே நீங்க 11thல படிச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க. மேட்ரிக்ஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ் வந்து நீங்க 7th சாப்டர்ல படிச்சிருப்பீங்க. கொஞ்சம் பேசிக்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம பேசிக்ஸ்ல இருந்தே போகலாம். ஓகே, உங்களுக்கு 11th டாபிக்ஸ்ல ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும், 10th இல்லைன்னா 12thல இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்க ஏதாச்சும் டாபிக்ஸ் உங்களுக்கு டவுட் இருந்தாலும், மேத்தமேட்டிக்ஸில் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அந்த டாபிக்ஸ்லாம் நாங்கள் சொல்லி தரதுக்கு ரெடியாக இருக்கும். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஓகே ஓகே, இந்த மாதிரி நம்ம 12th ஃபுல்லாக எல்லா சாப்டர்ஸும் கவர் பண்ண போகிறோம். இன்னைக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? First introduction. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து சில கான்செப்ட்ஸும் அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, மீதி எல்லாம் வர வர வீடியோஸ்ல நாங்கள் போட்டுக்கிட்டே வருவோம். சாப்டர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, இன்னைக்கு applications of matrices and determinants 12thல first chapter. Okay, matrix and determinants வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் மேத்தமெட்டிக்ஸ்ல. அதே மாதிரி இது ஒரு தனிப்பட்ட ஒரு டாபிக், அதிகமாக இது கூடயும் மர்ஜ் ஆகி டாபிக் வந்து இன்வால்வ் ஆகாது. ஓகே, இந்த மேட்ரிசஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ் வந்து நம்ம எதுக்கு அதிகமாக யூஸ் பண்றோம்னா லீனியர் ஈக்குவேஷன்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு, சால்வ் பண்றதுக்கு தான் இந்த மேட்ரிக்ஸை நம்ம யூஸ் பண்றோம். ஓகே, இந்த மேட்ரிசஸ் டிட்டர்மினன்ட்ஸை டெவலப் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, இந்த கான்செப்ட், இந்த தியரி ஆஃப் மேட்ரிசஸை டெவலப் பண்ணவங்க யார் யாருன்னா காஸ்னு ஒரு மேத்தமெட்டிஷியன், அப்புறம் ஜார்டன், அப்புறம் கேலே, அப்புறம் ஹெமில்டன், இந்த மாதிரி ஒரு நாலு மேத்தமெட்டிஷியன்ஸ் வந்து இந்த தியரி ஆஃப் மேட்ரிசஸை டெவலப் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லா அலசி ஆராய்ஞ்சு நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, இதை வச்சு நம்ம இந்த மேட்ரிசஸ் தியரி வச்சு system of linear equations வச்சு நிறைய இது இருக்கு. அது எல்லாத்துக்கும் சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிக்கிறது எப்படி, அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ல அவங்க வந்து நல்லா நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி தியரி எலாபரேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம், அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் மேட்ரிசஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாமா? ஓகே, இந்த சாப்டர்ல நம்ம எப்படி லீனியர் ஈக்குவேஷன் சால்வ் பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் 4 மெத்தட்ஸ் இருக்கு. ஓகேவா? 4 மெத்தட் ஸ்பெசிஃபிக்கா நம்ம 4 மெத்தட் படிக்க போறோம். அது வந்து first matrix inversion method, matrix method, rank method. இந்த ஃபோர் மெத்தட்ஸ் இருக்கா? Matrix inversion method, Cramer's rule, அப்புறம் Gauss elimination method, rank method. அதுக்கப்புறமா பிஃபோர் இது எல்லாத்துக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மெத்தட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி inverse of a non singular matrix அப்படின்னா என்ன, ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ரேங்க் ஆஃப் அ மேட்ரிக்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், எலமெண்ட்ரி ரோ அண்ட் காலம் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா consistency of system of linear equations, இது எல்லாமே வர வர எக்ஸசைஸ்ல நம்ம பார்க்க தான் போகிறோம். ஓகேவா? இப்போ இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் 1.1க்கு முன்னாடி இருக்கிற எக்ஸாம்பிள் சம்ஸு, கான்செப்ட்ஸ் இதுதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, நார்மலாக மேட்ரிக்ஸ், இந்த மேட்ரிக்ஸில் உங்களுக்கு நார்மலாக என்ன தெரியும்? பேசிக்ஸு மேட்ரிக்ஸில் உங்களுக்கு மேட்ரிக்ஸ்னால் என்னன்னு தெரியுமா? ரோ அண்ட் காலமை இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு அதுக்குள்ளே நம்ம எழுதிட்டோம்னா, நிறைய எலமெண்ட்ஸ் நம்ம எழுதிட்டோம்னா அது வந்து மேட்ரிக்ஸ் ஆகிடும். Okay, number of rows, number of columns. ஓகேவா? ஓகே, இப்போ ஒரு மேட்ரிக்ஸ் இருக்கு, மேட்ரிக்ஸ் ஏன்னு வச்சுக்கலாம். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மேட்ரிக்ஸ்க்கு வந்து உங்களை டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட்டு 1 2 3 4 5 6 7 8 9. ஓகே, இதுக்கு டிட்டர்மினன்ட் உங்களை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க டிட்டர்மினன்ட்டு? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். Okay, determinant of A matrix. First இந்த மாதிரி ஏ வந்து இந்த மாதிரி டிட்டர்மினன்ட்னா மாடுலர் சிம்பிள் போடணும். இந்த மாதிரி மாடுலர் சிம்பிள் போட்டு அதான் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். ஓகே, இந்த மாதிரி நம்ம போட்டு 1 2 3 4 5 6. இது வந்து 3 into 3 matrix. இது வந்து 3 into 3 matrix. ஏற்கனவே நீங்கள் 11th basics படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கான்செப்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு எக்ஸாம்பிள் சம்ஸ் போயிடலாம். வர வர வீடியோஸில் உங்களுக்கு நிறைய தியரம்ஸ் இருக்குது, நிறைய கான்செப்ட்ஸ்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றா நாங்கள் சொல்லித்தரோம். ஓகேவா? ஓகே, எதுவுமே விட மாட்டோம், ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ டிட்டர்மினன்ட் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஃபர்ஸ்ட்டு தோ இந்த இது இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற ஃபர்ஸ்ட் காலம்ல இருக்க நம்பர் எடுத்து எழுதிக்கிட்டு இப்போ வந்து நான் ரோ படியும் நான் கண்டுபிடிக்கலாம், டிட்டர்மினன்ட்டு ரோ படியும் கண்டுபிடிக்கலாம், காலம் வைஸும் கண்டுபிடிக்கலாம். அது ஒருத்தரோட இஷ்டம், எப்படி வேணா கண்டுபிடிச்சிக்கலாம். நான் வந்து இப்போ ரோ படி கண்டுபிடிக்க போகிறேன். ரோலேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு 1 2 3 இதில் மூணுத்தையும் வச்சு நான் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறேன். ஓகேவா? ரோ வழியாக கண்டுபிடிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் காலம் ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற எலமெண்ட் எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சாலும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு மெத்தட் மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஓகே, யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒன்றே ஒன்று தான் யூஸ் பண்ணணும். ஒன்று ரோ இல்லைன்னா மேட்ரிக்ஸ். ஓகேவா? எப்பயுமே அதே மெத்தட் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் இல்லைன்னா செம கன்ஃபியூஷன் ஆகிடும். ஓகே, ஃபஸ்ட்டு போயிடலாம், கிளாஸில் போயிடலாம். ஓகே, 1 இங்கே இருக்கு இல்லையா, இதையும் 5ஐயும் 9ஐயும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் 6ஐயும் 8ஐயும் பண்ணுவீங்களா? அதுக்கு நடுவில் நெகட்டிவ் சைன் போடுவீங்களா? அதானே பண்ணுவீங்க நார்மலாக. ஓகே, அதே மாதிரி பண்ணிடலாம். இங்கே இதோ இந்த பாக்ஸில் இது ஃபுல்லாக மட்டும்தான் நம்ம எடுத்து எழுத போகிறோம். மல்டிப்ளை பண்ணி இந்த ரோவும் இந்த காலத்தையும் நம்ம விட்டுடுவோம். ஓகே, டிட்டர்மினன்ட்டு. ஓகே, போயிடலாமா? 5 9s 5 9s 45, 8 6s 8 6 R என்ன? ஓகே, 8 5 ஆர் என்ன? 8 5 are 40, 8 6 are 48. ஓகேவா? மேக்ஸில் கால்குலேஷன்ஸ் நல்லா தரவா வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகே, எப்பயுமே நம்ம மேட்ரிக்ஸில் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதில் நெகட்டிவ் சைன் போடுறது ரூல். ஓகேவா? நெகட்டிவ் சைன் போட்டு செகண்ட் நம்பர் போடணும். ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் காலம்ல இருக்கிறத போட்டாச்சா? ஓகே, இப்போ அதை ரோ காலம்ல இருக்கிற நம்பர்ஸை மட்டும் லீவ் பண்ணிட்டு மீதி இருக்கிறத வந்து மல்டிப்ளை பண்ணி சப்ராக்ட் பண்ணும். ஓகே, ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி லெஃப்ட்லேருந்து ரைட்டு போகணும், அப்புறம் ரைட்லேருந்து லெஃப்ட்டு வரணும். இதுதான் எப்பயுமே ப்ரொசீஜர். ஓகேவா? கிராஸ் மாதிரி இருக்கும். 4 9 எப்படி பண்ணுவீங்க? இப்படி, அப்புறம் இப்படி பண்ணுவீங்களா? இதை மெத்தடை மறக்காதீங்க. ஓகே, 4 9s 4 9s 36ஆ? 6 7s 6 7s 42வா? Okay, plus 3. இப்போ இந்த 3 இருக்கு இல்லையா, அந்த ரோவையும் அந்த காலமையும் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் பண்ண போறீங்க, டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போறீங்க. ஓகே, 4 8s 32, அப்புறம் 5 7s minus 5 7s என்ன? 35.
கரெக்டா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கு ஃபாஸ்ட்டாக போகலாம். மேட்ரிக்ஸில் உங்களுக்கு வந்து இப்போ நான் எதுக்கு பொறுமையாக சொல்லித்தரேன்னா உங்களுக்கு தெளிவாக போயிடுறதுக்காக. ஒரு வேளை சில பேர் டிட்டர்மினன்ட் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதுக்கப்புறமா கஷ்டமாக இருக்கக்கூடாது. ஓகேவா? ஓகே, 48ல் 45 போச்சுன்னா ஏற்கனவே நான் லார்ஜஸ்ட் நம்பர் வந்து நெகட்டிவ் சைன் வந்து 48க்கு தான் இருக்குது. அதனால நெகட்டிவ் போட்டுட்டு 5ல 8 போச்சுன்னா 3 இல்லையா? அவ்வளோதான். அதுக்கப்புறமா 2, 42, 36 போச்சுன்னா எவ்வளோ வரும் சொல்லுங்க? ஓகே, 40ல் 36 போச்சுன்னா 4ஆ? அது கூட இந்த 2, 2 போச்சுன்னா சாரி. ஓகே, எப்படி பண்ணுங்க, 36ல் 2 போச்சுன்னா 34. ஓகே, 34ல் 40ல் 34 போச்சுன்னா 6ஆ? -6. ஓகே, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கால்குலேட் பண்ணுங்க. உங்களுக்கு மேக்ஸ் கூட பழக பழக உங்களுக்கு வந்துடும், ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி பண்ணும்போது. ஓகே, இப்போ 35, 32. ஓகே, இது வந்து -3 போடுவீங்களா? ஓகே, இப்போ -3 நார்மல் மல்டிப்ளிகேஷன் தான், மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். 2 6 12, அப்புறம் -9, 3 3 9. அப்புறமா நெகட்டிவ் சைனில் இருக்கிறதெல்லாம் ஆட் பண்ணிடுங்க. 9 + 3 12, 10 11 12. இது +12 -12 சேர்த்தா 0. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஏ மேட்ரிக்ஸ் டிட்டர்மினன்ட் 0. இப்போ டிட்டர்மினன்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஓகே, இப்போ நம்ம இன்வெர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்வெர்ஸ் பார்க்கலாமா? ஓகே, இன்வெர்ஸ் பார்க்கலாம். இதுதான் இன்வெர்ஸோட formula. A matrix inverse formula. ஓகேவா? A matrix inverse formula. A inverse எப்படி கண்டுபிடிப்பீங்க? Is equal to 1 divided by 1 by modulus of A. இது வந்து மாடுலஸ் ஆஃப் ஏ இல்லை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ எப்படி வேணா சொல்லலாம். அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. அட்ஜாயிண்ட் நீங்கள் ஏற்கனவே 11th படிச்சிருப்பீங்க, திருப்பி நம்ம படிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, இந்த ஃபார்முலாவை மறக்கவே கூடாது. எப்போ கேட்டாலும் தூங்கி எழுந்துச்சு கேட்டால் கூட அப்படியே சொல்லணும். ஓகேவா? A inverse is equal to 1 divided by A determinant, determinant of A, adjoint of A. ஓகேவா? அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? ஏ இன்வெர்ஸ் கிடைக்க போகுது. ஓகே, ஏ மேட்ரிக்ஸோட இன்வெர்ஸ் ஃபார்முலா. ஓகே, ஏற்கனவே நீங்கள் இதை படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ அட்ஜாயிண்ட் போயிடலாமா? அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிப்பீங்க? கோஃபேக்டர் மைனஸ்லாம் ஞாபகம் இருக்கா? 11thல ஏற்கனவே படிச்சிருக்கீங்க இல்லையா? ஓகே, இப்போ அட்ஜாயிண்ட், இப்போ வந்து 2 × 2 மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். 2 × 2, 3 × 3 இது எல்லாமே என்னது? என்ன மேட்ரிக்ஸ்? Square matrix. ஓகேவா? ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். இது எல்லா டைப்ஸ், நிறைய டைப்ஸ் மேட்ரிக்ஸ் இருக்கு. அதுக்கு தனியாக பேசிக்ஸ்க்கு வீடியோ போடுறோம். இப்போதைக்கு எக்ஸாம்பிள் சம்ஸ், நம்ம எக்ஸசைஸ் சம்ஸ்குள்ளே போகிறதுக்கான கான்செப்ட் மட்டும் பார்க்கலாம். ஓகே, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. இப்போ ஏ மேட்ரிக்ஸ் நான் உங்களுக்கு தந்துடுறேன். ஏ மேட்ரிக்ஸ் பாருங்க. இப்போ வந்து ABCD. ஓகேவா? இது மேட்ரிக்ஸ் ஏ. இப்போ இதுக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க சொல்றாங்க. இது என்னது? 2 × 2 மேட்ரிக்ஸ். ஓகேவா? 2 row 2 column, M into N, MN. ஓகேவா? ஓகே, அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிப்பீங்க? ஏ டி இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்? இன்டர்சேஞ்ச் பண்ணணும். பண்ணலாமா? ரெடியா? ஓகே, நீங்களே சொல்லுங்க என்னென்ன வரும். ஓகே, இப்போ ஏ டி ஏபிசிடின்னு போட்டிருக்கோம் இல்லையா? இது வந்து எப்பயுமே இப்போ வந்து ஒரு இப்போ நம்ம இன்வெர்ஸ் டாபிக் பார்த்தோம் இல்லையா? இன்வெர்ஸ்ல ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு இன்வெர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கணும்னா அது வந்து என்னவா இருக்கணும்? நான் சிங்குலர் மேட்ரிக்கா இருக்கணும். டிட்டர்மினன்ட் என்ன பாருங்க, இந்த ரிமார்க் பார்த்துக்கோங்க. Determinant of a singular matrix is 0. Singular நான் சிங்குலர்னு மொத்தம் ரெண்டு டாபிக் இருக்கு. சிங்குலர் மேட்ரிக்ஸ்க்கு எப்பயுமே டிட்டர்மினன்ட் வந்து ஈக்குவல் டு 0வா இருக்கும். நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் மட்டும்தான் not equal to 0. Singular matrix இருந்துச்சுன்னா ஈக்குவல் டு 0வா இருந்துச்சுன்னா டிட்டர்மினன்ட் அதோட இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கும் போது அது இன்வெர்ஸ் எக்ஸிஸ்டே ஆயிருக்காது, அது நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. ஓகேவா? ஓகே, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? சிங்குலர் மேட்ரிக்ஸ்னா டிட்டர்மினன்ட் என்ன வரும்? ஏ டிட்டர்மினன்ட் 0. ஏதாச்சும் ஒரு மேட்ரிக்ஸோட டிட்டர்மினன்ட் வந்து 0 ஆயிடும். அதுக்கு நீங்க இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. எப்பயுமே இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா அது அந்த மேட்ரிக்ஸ் நம்ம நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் தான் மென்ஷன் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த 2 × 2 மேட்ரிக்ஸ்ல அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் இடத்த மாற்றணும். இப்போ எப்பயுமே நம்ம லெஃப்ட்லேருந்து ரைட்டு, ரைட்லேருந்து லெஃப்ட் போவோம் இல்லையா? இப்போ ஏடி இது ரெண்டு பிளேஸும் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா சைன் மாற்றணும். சிக்கும் பிக்கும் சைன் மாற்றினா போதும். நெகட்டிவ் சைன், அது பாசிட்டிவ்ல இருந்துச்சுன்னா பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவாக மாற்றணும், நெகட்டிவ்ல இருந்துச்சுன்னா பாசிட்டிவாக மாற்றணும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறமா டிரான்ஸ்போஸ் பண்ணணுமா? பண்ணிடலாமா?
எப்பயுமே அட்ஜாயிண்ட்ல டிரான்ஸ்போஸ் பண்ணுவோம். டிரான்ஸ்போஸ் பண்ண என்ன? இப்போ ஒரு இதுக்கு நம்ம டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கிறோம்னா எப்படி கண்டுபிடிப்போம்? அதான் ABCD இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம இப்போ ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா ஏ டிரான்ஸ்போஸ் எப்படி கண்டுபிடிப்போம்? 11th படிச்சிருக்கீங்க இல்லையா? ஏ டிரான்ஸ்போஸ் வந்து இந்த ரோவை வந்து காலமாக எழுதணும், காலமாக வந்து ரோவாக எழுதணும். ஓகே, ஏபி எழுதணும்ல, இந்த ஏசி வந்து காலமாக இருக்கிறது ரோவாக மாறிடும், பிடி. ஓகேவா? ஏசி பிடி. ஓகேவா? தெரிஞ்சிருச்சா? எப்படி எழுதணும் தெரிஞ்சிருச்சா? ஓகே, இது டிரான்ஸ்போஸ். இது டிரான்ஸ்போஸ் சிம்பிள் என்ன பண்ணுவாங்க? மேலே டி, இந்த மாதிரி கேபிட்டல் டி போட்டால் அது டிரான்ஸ்போஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு வந்துடலாம். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ, இதுக்கு நம்ம டிரான்ஸ்போஸ் பண்ணலாமா? ரோ காலமாக மாறிடும், காலம் ரோவாக மாறிடும். இதில் பார்த்தீங்கன்னா DO AO மட்டும் மாறவே இல்லை பார்த்தீங்களா? அது வந்து பிரின்சிபல் ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பிரின்சிபல் ஆக்சஸ், இந்த ஆக்சஸ் டயகனல் மேட்ரிக்ஸ், டயகனல்னு சொல்லுவாங்க, பிரின்சிபல் டயகனல் மேட்ரிக்ஸ். ஓகேவா? இந்த டயகனல் மட்டும் சேஞ்சே ஆகாது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மட்டும் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிப்போம். ஓகேவா? அதான் டிரான்ஸ்போஸ். இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ 2 × 2க்கு பார்த்தாச்சு. இப்போ 3 × 3க்கு பார்க்கலாம். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ 3 × 3க்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு 3 × 3ல பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த அட்ஜாயிண்ட் ஏக்கு ஒரு மேட்ரிக்ஸ் போட்டுக்கலாம். ஏ மேட்ரிக்ஸ் என்னவா எடுத்துக்கலாம்? எடுத்துக்கலாம் 1 2 3 4 5 6 7 8 9. ஓகேவா? ஓகே, 5 1 2 5 3 4 6 7 8 9. ஓகேவா? இது நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்? ஏ மேட்ரிக்ஸாக எடுத்துக்கலாம். இதுக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட். ஓகேவா? நம்ம வந்து மைனர் கோஃபேக்டர் கண்டுபிடிப்போம். நான் அது எல்லாத்தையுமே ஒன்றா போட போகிறேன். ஒன்றா போட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? தனித்தனியாக போட்டு அதை சேர்த்து எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதோ இதை தனியாக, அப்புறம் இதை தனியாக, அந்த மாதிரி. புரியுதா? நம்ம அந்த மாதிரி எழுத போகிறோம். எப்படி எழுதுறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம நார்மலாக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும் போது இந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரோ காலம் மட்டும் லீவ் பண்ணிடுவோம், மிச்சம் எல்லாத்தையும் எடுத்து நம்ம டிட்டர்மினன்ட் எழுதுவோம்ல, அதே தான். ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லா நம்பர்ஸ்க்கும் சேர்த்து எழுத போகிறோம். இப்போ 1 எடுத்துக்கிட்டீங்க ஃபர்ஸ்ட்டு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க, இது ரோ காலம் எல்லாமே தான் பண்ண போகிறோம். ஓகேவா? 1 இது வந்து இந்த ரோ இந்த காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து டிட்டர்மினண்ட்டாக இங்கே மேலே எழுதணும். ஓகேவா? ஓகே, Determinant of 4 6 8 9. அதுக்கப்புறமா ஓகே, இப்போ 2 எடுத்துக்கிறோம். 2 இருக்கிற ரோ காலமும் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு நம்பர்ஸை மீதி இருக்கிறது இந்த 3 7 6 9 மட்டும் எழுதணும். 3 7 6 9. ஓகே, அதுக்கப்புறமா 5 5 எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 3 7 4 8 மட்டும் எழுதணும். ஏன்னா அந்த ரோ காலம் மட்டும் கேன்சல் பண்ணிடணும். 3 7 4 8. ஓகேவா? இந்த மாதிரி ஸ்கொயர் பிராக்கெட்ஸ் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ 3 எடுத்துக்கிறீங்க. 3 எடுத்துக்கிட்டா 2 5 8 9 வருமா? 2 5 8 9. அதுக்கப்புறமா 4 எடுத்துக்கிறீங்க. 4 இருக்கிற ரோ காலம் மட்டும் விட்டுட்டு 1 5 7 9 1 5 7 9. ஓகேவா? அதுக்கப்புறமா 6 1 2 7 8. 6 எடுத்துக்கிட்டா 1 2 7 8 வந்துருச்சா? இப்போ 7 எடுத்துக்கிறோம். 2 5 4 6ஆ? 2 5 4 6. ஓகே, இப்போ 8 எடுத்துக்கிறோம். 1 3 5 6ஆ? 1 3 5 6. ஓகே, இப்போ 9 எடுத்துக்கிறோம். இது எல்லாத்துக்கும் நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஓகே, இது 9 9 எடுத்துக்கிட்டா 1 3 2 4 1 3 2 4. ஓகே, இப்போ நார்மலாக நம்ம அட்ஜாயிண்ட்ல என்ன பண்ணுவோம்? இந்த இடத்துல நெகட்டிவ் சைன் போடுவோம். நான் போடுற இடத்துல எல்லாம் நீங்கள் நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. ஓகேவா? இந்த கார்னர்ஸ்ல மட்டும் நெகட்டிவ் சைன் வராது. ஓகே, இது ஞாபகம் வச்சுக்குவீங்களா? ஓகே, இப்போ நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போறோம். நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்? அட்ஜாயிண்ட்ல மேலே டிரான்ஸ்போஸ் எழுதுவோம் இல்லையா? எழுதலாமா? இங்கே சாரி, இங்கே சென்டர்ல இருக்கு இல்லையா? இங்கே சென்டர்ல மட்டும் பாசிட்டிவ் வந்துடும். ஓகே, இதை சுற்றி நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ் ஒன்று நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ் ஒன்று நெகட்டிவ், அந்த மாதிரி மாறி மாறி வரும். மேலே என்ன பண்ணணும்? டிரான்ஸ்போஸ் போட்டுடணும். ஓகேவா? ஓகே, இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ நீங்கள் நார்மலாக என்ன பண்ணுவீங்க? ஒன்று ஒன்றுத்துக்காக கண்டுபிடிக்கணும். டிட்டர்மினன்ட்டு ஒன்று ஒன்றுத்துக்காக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை கடைசியில் டிரான்ஸ்போஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மேட்ரிக்ஸ் ஏ கிடைக்கும். ஓகே, நம்ம இதை எக்ஸாம்பிள் சம்ஸில் போட போட பார்க்கலாம். நெக்ஸ்ட் போயிடலாம். அட்ஜாயிண்ட் எப்படி எழுதணும்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இது நீங்கள் எல்லாத்துக்கும் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி அதை நீங்கள் ஒரு மேட்ரிக்ஸாக எழுதிட்டிங்கன்னா அது வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ ஆகிடும். ஓகே ஓகே, டிரான்ஸ்போஸ் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஓகேவா? டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சாதான் அது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஏ மாடுலஸ் ஏ, இதை வந்து டிட்டர்மினன்ட்னு சொல்லலாம். Determinant of A of a square matrix A. ஓகேவா? இதை வந்து நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏன்னு படிக்கலாம். Not as modulus of A. Modulus of ஏன்னு படிக்கக்கூடாது, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ தான் படிக்கணும். அப்படிதான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், சொல்லணும். ஓகேவா? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ மட்டும்தான் சொல்லணும். ஓகே, இப்போ நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? Note, determinant of A is just a real number. It can also be negative. Determinant of A நெகட்டிவாகவும் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம். ஓகேவா? நெகட்டிவாகவும் இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்களா, இதோ இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, நெகட்டிவாக இருக்கு பார்த்தீங்களா? ஓகேவா? ஓகே ஓகே. இப்போ square matrix of n order n, the matrix of cofactors of A is defined as. கோஃபேக்டர்னா என்னன்னு பார்க்கணும். நம்ம அட்ஜாயிண்ட் எழுதணும் இல்லையா? இது எல்லாமே கோஃபேக்டர்ஸ் தான். கோஃபேக்டர்ஸ் தான் நம்ம கலெக்டிவாக எழுதி அட்ஜாயிண்ட் எழுதியிருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். ஆனால் நார்மலாக கோஃபேக்டர் தனித்தனியாக கண்டுபிடிப்பாங்க, அதான் concept. Okay okay. Of A is defined as a matrix obtained by replacing each element Aij. IJன்றது வந்து ஒரு மேட்ரிக்ஸ்ல அதோட லொகேஷனை குறிக்கிறதுக்கு தான் IJன்றது யூஸ் பண்ணுவோம். Ith row, jth column, row column. ஓகேவா? Ith row, jth column, row column. நம்ம சம்மு போடும் போது பார்ப்போம். ஓகேவா? இதுக்கு தனியாக வீடியோவும் போடுறோம், basics video of A corresponding cofactor Aij. Okay, the adjoint matrix of A is defined as the transpose of matrix of cofactors of A. It is denoted as ADJ, small a small d small j, adjoint of A, adjoint of A தான் படிக்கணும். ஓகேவா? இந்த எல்லா கோஃபேக்டரோட டிரான்ஸ்போஸ் தான் நம்ம அட்ஜாயிண்ட்னு சொல்றோம். இதை தான் இந்த பாயிண்ட்ல சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட். இப்போ உங்களுக்கு மேட்ரிக்ஸ்லேயே மல்டிப்ளிகேஷன் தெரியும். மேட்ரிக்ஸ் ரெண்டு மேட்ரிக்ஸ் மல்டிப்ளை பண்றது, சப்ட்ராக்ட் பண்றது, அடிஷன் பண்றது எல்லாம் தெரியும் இல்லையா? தெரியலனாலும் சம் போடும்போது நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா ஏ இன்வர்ஸ் ரெண்டுத்தையும் ஏ இன்வர்ஸ்க்கும் ஏக்கும் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி அதை வந்து ஏ இன்வர்ஸ் ரெண்டு மாதிரி, இது வந்து காம்பினேட்டர் ப்ராப்பர்ட்டி மாதிரி. A A inverse is equal to A inverse of A. ஓகேவா? ரெண்டுமே சேம் தான், ஈக்குவல் டு யூனிட் மேட்ரிக்ஸ். இந்த என், இந்த ஏ மேட்ரிக்ஸோட என்னன்றது வந்து என்னது? ஆர்டர். ஓகேவா? யூனிட் மேட்ரிக்ஸோட ஆர்டர் தான். இந்த யூனிட் மேட்ரிக்ஸ் 2 × 2ஆ இருக்கலாம், 3 × 3ஆ இருக்கலாம். அது வந்து எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? மேட்ரிக்ஸ் ஏவை டிபெண்ட் பண்ணி இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த நோட் பாருங்க. A is a singular matrix of order n. A determinant வந்து ஜீரோவா இருக்கு. ஸோ that A adjoint ஏவையும் adjoint of ஏவை மல்டிப்ளை பண்றோம், திருப்பியும் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏவை ஏ மல்டிப்ளை பண்றோம், ரெண்டுமே ஈக்குவல். அது வந்து என்னவா? இது வந்து ஜீரோ இப்படி.
0 0 0 0 இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்துரும். ஓகேவா? நல் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க 0ன்னு. இது நல் மேட்ரிக்ஸு. இது வந்து என் அதே தான். இது வந்து என்னன்றது வந்து என்னது? ஆர்டர். இந்த மேட்ரிக்ஸ் ஏவோட ஆர்டர். ஓகேவா? அவ்வளோதான். ஓகே, 0 மேட்ரிக்ஸ் ஆஃப் ஆர்டர் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த நோட் பாருங்க. A is singular matrix. A into B is equal to A into C or AB is equal to சிஏன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் மல்டிப்ளிகேஷன்ல இருக்க மேட்ரிக்ஸ், புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த B and C need not to be equal. பியும் சியும் need not to be equal. ஆனால் இது இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஈக்குவலாக இருக்குது. ரெண்டு ஈக்குவேஷனும் ஏ பி ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி அந்த ஏசி ரெண்டுமே சேமாக இருக்குது. பிஏவும் சிஏவும் சேமாக இருக்குது. இருந்தாலும் பியும் சியும் சேமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது நம்ம எதை பற்றி பேசுகிறோம்? மேட்ரிக்ஸ் பற்றி பேசுகிறோம். ஓகேவா? இது வந்து சிங்குலர் மேட்ரிக்ஸ், நான் சிங்குலர் இல்லை. சிங்குலர், நான் சிங்குலருக்கு தான் இன்வர்ஸ் இருக்கும். சிங்குலர் மேட்ரிக்ஸ்க்கு இன்வர்ஸ் இருக்காது. ஓகேவா? இது ஏ பி சி என்ன சொல்ல வராங்க? Determinant is equal to 0 இல்லையா? ஜீரோனா இன்வர்ஸ் இருக்காது. நம்ம நோட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் AB, A into B is equal to A into C அப்படின்னு நம்ம எழுதலாம். ஆனால் பியும் ஏ சியும் சேமாக இருக்கிறதுக்கு அவசியம் கிடையாது. ஓகே, நம்ம கான்செப்ட்ஸ் பார்த்தாச்சா? ஓகே, இப்போ கான்செப்ட்ஸ் பார்த்தாச்சு. நேராக எக்ஸாம்பிள் சம்ஸ் போயிடலாமா? ஓகே.